நமது வேதாகமத்தில் ஆதியாகமம் 4வது அதிகாரத்தில் தேவனை மறுதலித்தவர்களின் சந்ததி பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தில் சேத்துடன் தொடங்குகின்ற புதிய விசுவாச சந்ததியை பற்றி குறிப்பிடுகின்றது. நம் அனைவருக்கும் தெரிந்த காயினுடைய அவிசுவாசத்தினாலும் கொலை பாதகங்களினாலும் கரை படிந்திருந்த இந்த உலகத்திற்கு இந்த சேத் வம்சத்தின் வருகை புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையையும் மனுக்குலத்திற்கு ஒரு புதிய துவக்கத்தையும் ஏற்படுத்தியது. இங்கு சேத்தின் வம்ச வரலாற்று பட்டியலில் 20 தலைமுறைகள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. ஆதாமிலிருந்து நோவா வரையிலும் 10 தலைமுறைகளும், சேமிலிருந்து ஆபிரகாம் வரையிலும் 10 தலைமுறைகளும் பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக முதலாம் தலைமுறை ஆதாம், இரண்டாம் தலைமுறை சேத், மூன்றாம் தலைமுறை ஏனோஸ், நான்காம் தலைமுறை கேனான், ஐந்தாம் தலைமுறை மகலாலயேல், ஆறாம் தலைமுறை யாரேத், ஏழாம் தலைமுறை ஏனோக்கு, எட்டாம் தலைமுறை மெத்துசாலா, ஒன்பதாம் தலைமுறை லாமேக்கு, 10ஆம் தலைமுறை நோவா, 11ஆம் தலைமுறை சேம், 12ஆம் தலைமுறை அர்பக்சாத், 13ஆம் தலைமுறை சாலா, 14ஆம் தலைமுறை ஏபேர், 15ஆம் தலைமுறை பேலேகு, 16ஆம் தலைமுறை ரெகு, 17ஆம் தலைமுறை செருகு, 18ஆம் தலைமுறை நாகோர், 19ஆம் தலைமுறை தேராகு மற்றும் 20ஆம் தலைமுறை ஆபிரகாம். ஆதாமிலிருந்து 10ஆம் தலைமுறையான நோவாவையும் சேமிலிருந்து 10ஆம் தலைமுறையான ஆபிரகாமையும் பற்றி பார்க்கின்றோம். தேவனின் இந்த மீட்பு வரலாற்றில் இந்த இரண்டு முக்கியமான கதாபாத்திரங்களும் இந்த மனுக்குலத்தை தேவனுடைய ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுவிக்கின்ற அந்த இரட்சகரின் முன்னோடிகளாக இவர்கள் இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் நம்பிக்கை வைத்து காத்திருக்கும் விசுவாசிகளாகிய நமக்கு மெய்யான விசுவாசத்தின் ஒரு மாதிரியாக இது திகழ்கின்றது. இந்த 20 தலைமுறை நபர்களோடு கிரியை செய்த தேவன் இன்று நம் மூலமாகவும் கிரியை செய்ய போதுமானவராக இருக்கின்றார் என்பதை இந்த 20 தலைமுறைகளும் நமக்கு விவரித்து காட்டுகின்றது. வேதாகம தலைமுறைகள் என்கின்ற இந்த புதிய தொடரில் இந்த 20 தலைமுறை முற்பிதாக்கள் யார் யார், இவர்களின் காலகட்டத்திற்குரிய வரலாற்று பின்னணி என்ன, இவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது, இவர்களுடைய தேவ பக்தி எப்படி இருந்தது, இந்த வம்ச வரலாறுகளில் மனுக்குலத்தை குறித்த தேவனுடைய மீட்பின் திட்டம் எப்படி இருந்தது என்று ஒரு ஒரு தலைமுறை மனிதர்களை பற்றியும் சனிக்கிழமை தோறும் மாலை 5 மணிக்கு ஒரு ஆராய்ச்சி பதிவாக பார்க்க போகின்றோம். இது இன்னும் நீங்கள் வேதாகமத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள உதவும் என்று நம்புகின்றேன். நம் Bible wisdom tamil ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள்.
இந்த முதலாவது எபிசோடில் நம் அனைவருக்கும் தெரிந்த இந்த உலகத்தின் முதல் மனிதராகிய முதல் தலைமுறை மனிதராகிய ஆதாம் பற்றி, அவர் எவ்வளவு காலம் வாழ்ந்தார், அவர் வாழ்ந்த காலத்தில் அவரது சந்ததிகளுக்கு என்னவெல்லாம் கற்றுக் கொடுத்தார், என்னவெல்லாம் போதித்திருப்பார், ஆதாமின் ஞானம் எப்படிப்பட்டதாக இருந்தது, தனது இரட்சகராகிய வரப்போகின்ற மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி ஆதாம் என்ன நம்பினார், தனது தலைமுறைகளுக்கு எப்படி ஆதாம் சாட்சி கொடுத்தார், எப்படி மரித்தார் என்பது பற்றி இந்த வீடியோவில் ஆராய்ந்து பார்க்கலாம். ஆதாம் என்கின்ற பெயருக்கு உண்டாக்குதல், சிருஷ்டித்தல் என்று அர்த்தம். ஆதாம் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவர் என்று ஆதியாகமம் 2:7, 3, 19, 23 வசனங்களில் பார்க்கின்றோம். எபிரேய மொழியில் மண் அல்லது தூசு என்பதற்கு பயன்படுத்தப்பட்ட பதம் ஆஃபார் என்பதுதான். இதற்கு தூசு அல்லது சாம்பல் என்று அர்த்தம். தேவனுடைய ஜீவ சுவாசம் இல்லாமல் மனிதன் வெறும் மண்தான் என்று ஆதியாகமம் 18:27, யோபு 4:19, 33:6, சங்கீதம் 103:14, பிரசங்கி 3:20, ஏசாயா 64:8 மற்றும் 1 கொரிந்தியர் 15:47 வசனங்களில் பார்க்கின்றோம். ஆதாம் தன்னுடைய 130வது வயதில் சேத்தை பெற்றான். அதற்கு பிறகு 800 வருஷங்கள் உயிரோடு இருந்து பிள்ளைகளை பெற்றான். அவன் 930 வயதில் மரணமடைந்தான் என்று ஆதியாகமம் 5:3-5, 1 நாளாகமம் 1:1 வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. புதிய ஏற்பாட்டில் ஆதாமுடைய பெயர் லூக்கா 3:38 பதிவாகியிருக்கின்ற இயேசுவின் வம்ச வரலாற்றிலும் இடம்பெற்றிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முதல் தலைமுறை மனிதராகிய ஆதாம் லாமேக்குக்கு 56 வயதாகும் வரை வாழ்ந்திருக்கின்றார். அதாவது ஆதாமுக்கு பிறந்த இரண்டாம் தலைமுறையான சேத்திலிருந்து துவங்கி அதற்கடுத்தடுத்ததாக வந்த ஒன்பதாவது தலைமுறை மனிதராகிய லாமேக்குக்கு 56 வயதாகும் வரை இந்த ஆதாம் உயிரோடு வாழ்ந்திருக்கின்றார். 9 தலைமுறைகளை பார்த்திருக்கின்றார். இப்படியாக ஆதாமின் சந்ததிகள் அனைவரும் பாவத்திற்கு முன்னான ஆதாமின் நித்திய உலகம் பற்றியும் அவர்களுடைய ஆவிக்குரிய அனுபவம் பற்றியும் சாத்தான் அவர்களை வஞ்சித்த சம்பவம் பற்றியும் தேவனுக்கு கீழ்ப்படியாததினால் இவர்களுக்கு ஏற்பட்ட விளைவு பற்றியும் இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இரட்சிப்பு ஆகியவைகளை குறித்து இந்த 9 தலைமுறைகளும் ஆதாமிடமிருந்து அறிந்து கொண்டிருக்க வேண்டும். கீழ்ப்படியாமையினால் அவர்களுக்கு ஏற்பட்ட வீழ்ச்சிக்கு பின்பு ஆதாமும் ஏவாளும் தங்களுடைய பாவத்திற்கு முன்னான நிலைமையை குறித்தும் தேவனுடன் அவர்களுக்கு இருந்த ஐக்கியத்தை குறித்தும் ஏதேன் தோட்டத்தில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை குறித்தும் தனக்கு அடுத்து வந்த தலைமுறை தலைமுறையான சந்ததிகள் அனைவருக்கும் ஆதாம் சொல்லிக் கொடுத்திருந்திருப்பார். குறிப்பாக ஆதியாகமம் 3:15 வசனத்தில் ஸ்திரீயின் வித்தை குறித்த நிச்சயமான சுவிசேஷத்தை பெற்றுக்கொண்ட ஆதாம் அதை பின்வந்த தனது சந்ததிகளுக்கு தவறாமல் ஆர்வத்துடன் பிரசங்கித்திருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் அது அவருக்கும் மனுக்குலத்திற்குமான ஒரே நம்பிக்கை, மேசியாவாகிய இரட்சகர் வரப்போகின்றார் என்கின்ற நம்பிக்கை. அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றிய முன்னறிவிப்பு முதன்முறையாக ஆதாமுக்கு சொல்லப்பட்டது.
மற்ற எல்லாரை காட்டிலும் தனக்கு வாக்களிக்கப்பட்ட ஸ்திரீயின் வித்தின் வருகையை, அதாவது இயேசு கிறிஸ்துவை ஆதாம் அதிக அதிகமாக நம்பியிருப்பார். இப்படியாக ஆதியாகமம் 3:15 வாக்குறுதியை பெற்றுக்கொண்ட பின்பு தன்னுடைய மனைவிக்கு ஆதியாகமம் 3:20 வசனத்தின்படி ஜீவனாகிய ஏவாள் என்று பெயரிட்டதை வைத்து பார்க்கும்போது இயேசுவை இவர் நிச்சயமாக நம்பியிருக்கின்றார் என்று தெரிகின்றதல்லவா? இந்த பெயரின் மூலம் ஏவாள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள் என்று ஆதாம் அறிவிக்கின்றார். இதிலிருந்தே ஸ்திரீயின் வித்தின் மூலமாக மரணம் ஜெயமாக விழுங்கப்படும் நாள் நிச்சயமாக வரும் என்பதை ஆதாம் ஏவாள் என்று அவளுக்கு பெயர் வைத்து விசுவாச அறிக்கை செய்திருக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றதல்லவா? ஒவ்வொரு முறையும் ஏவாளை பெயர் சொல்லி அழைக்கும் போது இரட்சகர் நமக்காக ஒரு நாள் வரப்போகின்றார், நம்மை மீட்கப் போகின்றார் என்கின்ற நம்பிக்கையை ஆதாம் உறுதி செய்து கொண்டிருப்பார். ஆதியாகமம் 3:21 வசனத்தின்படி அவர்களை தோட்டத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு முன்பாக தோலினாலான வஸ்திரங்களை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவன் கொடுத்து ஆதியாகமம் 3:15 தேவனுடைய உடன்படிக்கையை அவர்களோடு உறுதி செய்த அனுபவம் ஜீவனை காட்டிலும் ஆதாமிற்கு விலையேற பெற்றதாக தெரிந்தது. இந்த தோலினால் ஆன ஆடைகள் எதை காண்பிக்கின்றது? பாவத்திற்கு பிறகு இரட்சிப்பிற்கு பலி செலுத்தப்பட வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகின்றது. மனிதனுடைய மீட்பை பெற்றுக்கொள்வது எப்படி என்பதையும் இது அறிவிக்கின்றது. தோலினாலான ஆடையை பெறுவதற்கு ஒரு மிருக ஜீவன் பலியிடப்பட வேண்டிய அவசியம் இந்த செய்கையானது. பழைய ஏற்பாட்டில் மனிதர்கள் செய்த பாவத்திற்கு ஈடாக ஆட்டின் ரத்தம் சிந்தப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் நமது அனைவரின் பாவத்தை மன்னிக்கும்படியாக ஒரே தரம் பாவமே இல்லாத தனது இரத்தத்தை சிந்தி இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்கிவிட்டார். இப்படியாக ஒரு மிருக ஜீவன் அன்று ஏதேன் தோட்டத்தில் பலியிடப்பட்டது. வருங்காலத்தில் இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்காகவும் இந்த உலக மக்கள் அனைவருக்காகவும் சிலுவை மரணத்தில் பலியாக போகின்றார் என்பதை நிழலோட்டமாக தேவன் ஆதாமிற்கு காண்பித்தார். இந்த தோலினாலான வஸ்திரமே தேவனுடனான உடன்படிக்கையின் அடையாளம் என்பதினால் அதை தன் வாழ்நாள் முழுவதும் தரிப்பதில் ஆதாம் மகிழ்ச்சி அடைந்திருப்பார். நிச்சயமாக ஒரு நாள் ஸ்திரீயின் வித்து உதிக்கும், அது சாத்தானின் தலையை நசுக்கும் என்று ஆதாம் உறுதியாக நம்பியிருந்தார். இந்த விசுவாசத்தையே அவரது சந்ததிகளுக்கு போதித்து வருங்காலத்தில் வரப்போகின்ற அந்த மேசியாவாகிய ஸ்திரீயின் வித்தை குறித்து போதித்து மீட்பின் செய்தியை தன் தலைமுறைகள் அனைவரும் அறியும்படி செய்திருப்பார் அல்லவா? அடுத்ததாக ஏதேன் தோட்டத்தில் அவர் கண்ட மகிமையான காரியங்களை ஆதாம் தனது தலைமுறைகளுக்கு என்னவெல்லாம் சாட்சியிட்டார் என்பதை பற்றி பார்ப்போம். ஆதியாகமம் 2:25 வசனத்தின்படி ஆதாம் தன்னுடைய சந்ததிகளிடம் ஏதேன் தோட்டம் ஒரு வெட்கமறியாத ஒரு உலகம் என்றும் அங்கே நாங்கள் நிர்வாணமாக இல்லாமல் வாழ்ந்தோம் என்று போதித்திருப்பார்.
ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியாமை என்கின்ற பாவத்தை செய்த பின்பு அவர்களது கண்கள் திறக்கப்பட்டவர்களாக தாங்கள் நிர்வாணிகளாக இருக்கின்றோம் என்பதை அவர்கள் அறிந்து அத்தி இலைகளை கொண்டு தற்காலிகமான ஆடைகளை உண்டாக்கி அவர்களை மறைத்து கொண்டனர் என்று ஆதியாகமம் 3:7 வசனத்தில் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஆதியாகமம் 3:10 வசனத்தில் ஆதாம், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாக இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்று கூறுகின்றார். இப்படியாக அவர்கள் நிர்வாணிகள் என்று அறிந்த அந்த உணர்வானது தேவனுடைய சமூகத்திலிருந்து அவர்களை மறைத்து கொள்ள செய்தது. ஆதாம் இந்த நிர்வாணத்தையும் பயத்தையும் மட்டும் அனுபவிக்கவில்லை, அது ஏன் அவர்களுக்கு ஏற்பட்டது என்பதையும் அவர் அறிந்திருந்தார். எனவே அவருடைய சந்ததிகளின் இருதயத்தில் ஏதேன் தோட்டம் வெட்கமறியாத ஒரு உலகம் என்னும் தகவலை நிச்சயமாக அழுத்தி கூறியிருக்க வேண்டும். தேவனுடைய மகிமை, சமாதானம், அன்பு நிறைவாக இருந்தபோது அவர்களிடம் குற்ற மனசாட்சியோ பாவமோ கண்டனமோ இருக்கவில்லை. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த ஏதேன் தோட்டத்தில் இருந்த அந்த உலகத்தை அவர் நிச்சயமாக தனது வாழ்நாள் முழுவதும் மறந்திருக்க மாட்டார் அல்லவா? அடுத்ததாக ஆதாம் ஆதியாகமம் 2:15-16, 3ஆம் அதிகாரம் 9, 10, 11, 17 வசனங்களின்படி தோட்டத்தில் உலாவின நாட்களில் தேவனுடைய சத்தத்தை அவர்கள் கேட்டதை குறித்தும் அவர்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும். இந்த ஏதேன் தோட்டமானது மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமுமான ஒரு இடமாக இருந்தது. ஏனென்றால் சங்கீதம் 36:8 வசனத்தின்படி தேவனுடைய மெல்லிய சத்தத்தை அவர்களால் கேட்கவும், தேவனோடு ஐக்கியம் கொள்ளவும், தேவனோடு பேசவும் அவர்களால் முடிந்தது. ஆனால் அவர்கள் கீழ்ப்படியாமை என்கின்ற பாவத்தில் விழுந்த பின்பு அந்த தேவனுடைய மெல்லிய சத்தத்தை கேட்டே அவர்கள் பயத்திலும் கவலையிலும் ஆழ்ந்தனர். ஆதாமே, நீ எங்கே இருக்கின்றாய் என்று தேவன் கேட்டபோது, நான் இங்கே இருக்கின்றேன் என்று முன்பு துணிச்சலாக பதிலளித்தது போல ஆதாமால் இப்போது பதிலளிக்க முடியவில்லை. இதற்கு மாறாக ஆதாம் தேவனுடைய முகத்திற்கு விலகி மரங்களுக்கு பின்பாக மறைந்து கொண்டார். கடைசியில் ஆதியாகமம் 3:23 வசனத்தின்படி அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு இவர்கள் இருவரும் வெளியே துரத்தப்பட்டனர். ஆகவே இதை குறித்து தனது சந்ததிகளுக்கு இடைவிடாமல் ஆதாம் அறிவித்திருப்பார். அதுபோக இந்த ஆதாம் ஒரு காலத்தில், ஒரு தருணத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடும் இன்பத்தோடும் அவர்கள் வாழ்ந்த அந்த மகிமையான ஏதேன் தோட்டத்தின் வாழ்க்கையை மீண்டும் சுதந்தரித்துக் கொள்வதற்காகவும் தாகத்தோடு ஏங்கியிருப்பார் அல்லவா? அடுத்ததாக ஆதாமின் ஞானம் பற்றி பார்க்கலாம். ஆதியாகமம் 2:19 வசனத்தின்படி ஆதாம் தனக்கு தேவன் கொடுத்த ஞானத்தின் மூலம் மற்ற சிருஷ்டிப்புகளுக்கு, மற்ற படைப்புகளுக்கு, விலங்குகளுக்கு, தாவரங்களுக்கு எந்தவிதம் பெயரிட்டார் என்பதையும் தனது சந்ததிகளுக்கு அறிவித்திருப்பார். எந்தெந்த ஜீவ ஜந்துக்களுக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டாரோ அதுவே அதற்கு பேரானது என்று நாம் வாசிக்கின்றோம் அல்லவா?
தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்ட ஆதாம் சிறந்த ஞானத்தை உடையவராகவும் படைப்பாற்றலும் கொண்டவராக இருந்தார். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்களுக்கு மனித ஞானத்தை கொண்டு பெயரிடுவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று அல்லவா? தேவ சாயலினால் கிரியை செய்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். இந்த ஆதாமின் ஞானமானது லீபனோனில் இருக்கின்ற கேதுரு மரங்கள் முதற்கொண்டு சுவரில் முளைக்கின்ற ஈசோப்பு பூண்டு வரைக்கும் இருக்கின்ற மரம் முதலிய தாவரங்களை குறித்தும், மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள், மச்சங்கள் ஆகிய இவைகளை குறித்தும் பேசிய சாலமோனுடைய ஞானத்திற்கு ஒத்த ஞானமாக இருக்கின்றது என்பதை 1 ராஜாக்கள் 4:33-34 வசனங்களின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். நாமும் கூட அநேக சமயத்தில் நமது சொந்த அறிவில் செயல்படாமல் இந்த தேவ ஞானத்திற்காக ஜெபிக்க வேண்டும். காட்ஸ் விஸ்டத்திற்காக ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் ஞானத்தை கேட்பவர்களுக்கு தேவன் தருவேன் என்று நமக்கு வாக்கு செய்திருக்கின்றார். இப்படியாக அனைத்து உயிர்களுக்கும் பெயரிடுவதன் மூலம் அவற்றின் மீதான ஆளுகையையும் அதிகாரத்தையும் ஆதாம் உணர்ந்திருப்பார். ஆனால் ஆதாம் பாவம் செய்தபோது அவருடைய தேவ ஞானமும் அதிகாரமும் சிருஷ்டிப்பின் மீதான ஆளுகையும் மறைந்து போனது. கடைசியில் ஆதாம் தன்னையே பாதுகாத்துக் கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். இந்த அனுபவங்களை எல்லாம் ஆதாம் தனக்கு பின்வந்த சந்ததிகளிடம் அடிக்கடி பகிர்ந்து கொண்டிருப்பார் அல்லவா? அடுத்ததாக ஆதாமின் மரணம் பற்றி பார்க்கலாம். ஆதாம் ஏனோக்கு வானத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு 57 வருஷங்களுக்கு முன்பாக தன்னுடைய 930 வயதில் மரணமடைந்தார். இந்த ஆதாம் ஏனோக்கோடு சம காலத்தில் 308 வருஷங்கள் உயிர் வாழ்ந்திருக்கின்றார் என்று கணக்கிடப்படுகின்றது. ஆனால் ஏனோக்கு வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிகழ்வை ஆதாம் பார்க்கவில்லை. ஏனென்றால் அதற்கு 57 வருஷங்களுக்கு முன்பாகவே ஆதாம் மரித்துவிட்டார். இந்த ஏனோக்கு தன்னுடைய மகன் மெத்துசலா பிறப்பதற்கு முன்பு தன்னுடைய முதல் 65 வருஷங்கள் தேவனோடு சஞ்சரிக்கவில்லை. ஏனோக்கு அதற்கு பின்பாக 300 வருஷங்கள்தான், அதாவது தன்னுடைய 365 வயது வரை தொடர்ந்து தேவனோடு சஞ்சரித்திருக்கின்றார் என்று ஆதியாகமம் 5:21 முதல் 24 வசனங்களின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். அப்படியென்றால் ஏனோக்கு 243 வருஷங்கள் தேவனோடு சஞ்சரித்த அனுபவத்தை ஆதாம் கண்டிருப்பார் அல்லவா? ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் பாவத்திற்கு முன்பாகவும் பாவத்திற்கு பின்னுமான தன்னுடைய அனுபவத்தை ஏனோக்கோடும் கூட பகிர்ந்திருப்பார். இப்படியாக ஆதாம் 930 வயது வரை வாழ்ந்திருக்கின்றார். ஆதியாகமம் 5:5 வசனத்தின்படி ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் 930 வருஷம். அவர் மரித்தார் என்று சொல்கின்றது. மரணம் என்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற எபிரேய வார்த்தையாகிய மூட் என்பது ஆதியாகமம் 2:17 வசனத்தில்தான் முதன்முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது.
இந்த வசனத்தில் தேவன் ஆதாமை எச்சரித்து, ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டிருக்கின்றார். இந்த எச்சரிப்பானது ஆதாமின் மரணத்தின் மூலம் உண்மையானது. தேவன் தனது ஜீவ சுவாசத்தை ஊதி உயிர் கொடுத்த ஆதாமின் மீதான தன்னுடைய கோபாக்கினையின் விளைவாக ஆதாம் மரணத்தை சந்திக்கின்றார். ஆதாமின் இந்த மரணமானது தொடர்ந்து வரும் சந்ததிகள் அனைவரும் சுதந்திரிக்கக்கூடிய ஒன்று. அனைவரும் மரிக்கப் போகின்றனர் என்கின்ற வகையில் இதுவே முதல் மரணமாக அமைந்தது என்று ரோமர் 5:12 வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆதாமின் மரணத்திற்கு பின்பும் கூட ஆதாமின் சந்ததிகள் பூமியில் பிறந்து கொண்டேதான் இருந்தது. தொடர்ந்து அவன் இவனை பெற்றான், இவன் அவனை பெற்றான், பெற்றெடுத்தான், தகப்பனானான் என்று மொழிபெயர்க்கப்பட்ட யாலத் என்கின்ற எபிரேய வார்த்தை இதை உறுதி செய்கின்றது. இந்த யாலத் என்கின்ற வார்த்தை, அதாவது பெற்றான், பெற்றெடுத்தான் என்கின்ற வார்த்தை ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தில் மட்டும் 28 முறை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பாவமானது மரணம் என்கின்ற சாபத்தை மனுக்குலத்தின் மீது கொண்டு வந்த பின்னர்தான் தேவனுடைய நீளமான மீட்பின் பயணம் துவங்குகின்றது. ஆனால் மனிதனுடைய வீழ்ச்சிக்கும் தோல்விக்கும் பின்பாக தேவன் ஆதாமை கைவிடவில்லை. மாறாக தன்னுடைய அளவில்லாத கிருபையினாலும் அன்பினாலும் இரக்கங்களினாலும் இந்த மரணத்தின் பாதையை அவர் ஜீவ பாதையாக மாற்றுகின்றார். இந்த தேவனின் மீட்பின் திட்டம்தான் ஆதியாகமத்தில் ஆரம்பித்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை இந்த வேதாகமம் முழுவதும் அமைந்திருக்கின்றது. இன்றும் கூட நாம் இந்த முதல் மனிதனாகிய முதல் தலைமுறை மனிதராகிய ஆதாம் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இவர் மூலம்தான் நாம் இன்று இந்த உலகத்திலேயே பிறந்திருக்கின்றோம். வருங்காலத்தில் பரலோகத்தில் நாம் இந்த ஆதாமை காணும்போது அந்த தருணம் எப்படி இருக்கும், அவரை பார்க்கும்போது நமது மனம் எப்படி இருக்கும் என்பதை நினைத்து பார்த்தாலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த தேவனின் மீட்பின் திட்டத்தை குறித்து வாரா வாரம் தொடர்ந்து நாம் ஆராய்ச்சி செய்யலாம். அடுத்த வாரம் சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு இரண்டாம் தலைமுறை மனிதராகிய சேத் பற்றி விரிவாக பார்க்கலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.